இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் ரொம்பவே சூப்பரான ஒரு ஜோதிட தாள்களையும் நாம் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமும் தமிழ் மாதத்தில் 4வது மாதமான ஆடி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்டில் மிக மிக முக்கியமான நாட்கள் வரும். அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு அற்புதமான நாளானது வரப்போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியுடைய 30ஆம் நாள். ஆக்சுவலி அன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படி என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்புடைய பார்ட் 2 ஆனது வருது. அது என்னடா பார்ட் 2 அப்படின்னு கேட்குறீங்களா? வரலட்சுமி நோன்பு 8/8/2025 வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. இந்த வரலட்சுமி நோன்பை மிஸ் பண்ணவங்க அடுத்த வரலட்சுமி நோன்பு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருடத்திலேயே 15ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் இந்த வெள்ளிக்கிழமை இருக்கலாம். ஏன்னா வரலட்சுமி நோன்பை மிஸ் பண்ணவங்க அடுத்த வரலட்சுமி நோன்பு வந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இந்த வரலட்சுமி நோம்போடையே நீங்கள் உங்கள் விரதத்தை வந்து இது பண்ணலாம். அதனால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பாக அனுஷ்டிக்கலாம் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் இந்த வரலட்சுமி நோன்புடைய சிறப்புகளையும் மெயினாக இன்னொன்று என்னன்னா கிரகநிலைகளில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுது. அதுவும் கிரக சேர்க்கையால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துக்களையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா கும்ப ராசிக்கு. இது வரைக்கும் மகர ராசிக்காரங்க வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் மகரத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி நலம் தரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எவ்வாறு கடைபிடிப்பது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எவ்வாறு கடைபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வரலட்சுமி விரதம் என்பது கணவனுடைய நீண்ட ஆயுள் வேண்டியோ, குழந்தைகள் பிறந்து குலம் தலைக்கவும் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கவும் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் என்பது சொல்லப்படுது. வரலட்சுமி விரதத்தன்று வரலட்சுமி தாயாரை மனதால் வேண்டினால் ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளை வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆக்சுவலி இவர்கள் அனைவரும் வரலட்சுமி விரதத்தன்று ஒரே தாயாரான வரலட்சுமியில் ஐக்கிய ஆவதாக ஒரு நம்பிக்கையானது இருக்குது. ஆக்சுவலி இந்த விரத வழிபாடு எவ்வாறு உருவானது என்பது குறித்து பல கதைகள் கூறப்படுது.
ஆனால் ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி பொறுமையே வடிவானவள். கணவருடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடிய இவள் பெண்களை துன்பங்கள்ல இருந்து காப்பவள். அவ்வாறு பெண்களை காப்பதற்காகவே இந்த வரலட்சுமி விரதத்தன்று தன்னை வழிபடக்கூடிய பெண்களுடைய வீட்டுக்கு சென்று குடிக்கொள்ளுவாள். அதுதான் இந்த தாயாருடைய சக்தி. முன்பு ஒரு முறை மகத ராஜ்யம் குணதினபுரம் என்ற நகரத்தில் வசித்து வந்த சாருமதி என்ற பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரை அன்போடு கவனித்து வந்தாங்க. அவங்களுடைய மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவுல வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தாங்க. என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்வர்களுடைய இல்லத்துல நான் வசிப்பேன் என்று அருளிய மகாலட்சுமி சாருமதிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வரலட்சுமி நோன்பு இருப்பதன் வழிமுறையும் கூறி அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய வீட்டில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தனர். வரலட்சுமி விரதத்தை ஆடி அல்லது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். ஆக்சுவலி இப்போ ஆடி பௌர்ணமி வந்துருச்சு, ஆவணி பௌர்ணமி இன்னும் வரல. அதனால் இனி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலும் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கலாம். இந்த நாளில் ஃபஸ்ட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து வரலட்சுமியின் புகைப்படத்தை வைத்து அதன் முன்னர் ஒரு வாழை இலை போட்டு அதில் பச்சரிசியை பரப்ப வேண்டும். அரிசியின் மீது தேங்காய், மாவிலை, எலுமிச்சை பழங்கள் ஆகியவற்றை வைத்து லட்சுமிக்கு மஞ்சள் ஆடை அணிவிக்க வேண்டும். ஒரு கலசத்தை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைக்க வேண்டும். கலசத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிற்றை இணைத்து கட்ட வேண்டும். தேங்காயின் மேல் குங்குமம் இட வேண்டும். அதை அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் முதற் கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு வரலட்சுமிக்கு தேவாரம் பாடி அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமான அருகம்புல் இலையால் அர்ச்சனை மாதிரி தூவி பூஜை செய்து தூபங்கள் காட்ட வேண்டும். அப்புறம் அன்னம், பாயாசம், பல வகைகள் நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஆராத்தி தட்டுக்களால் பூஜை செய்ய வேண்டும். பின்னர் வரலட்சுமி முன் வைத்திருந்த நோன்பு சரட்டை மஞ்சள் குங்குமம் இட்ட மலர்களோடு சேர்த்து பெண்கள் கழுத்தி கொள்ள வேண்டும். ஆண்கள் கையில் கட்டி கொள்ள வேண்டும். அதாவது அந்த மஞ்சள் சரட்டை வந்து குங்குமம் இட்ட மலர்களோடு சேர்த்து கழுத்தில் வந்து பெண்கள் கட்டி கொள்ளணும், ஆண்கள் வந்து கையில் கட்டி கொள்ளணும். பூஜையின் போது அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகரக சோத்திரம், மகாலட்சுமி சோத்திரம் ஆகியவற்றை படிக்க வேண்டும். அப்புறம் கலசத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரிசியில் வந்து கடைசியாக வந்து வைக்க வேண்டும். ஸோ இந்த முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு வந்து செய்ய வேண்டும். வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கக்கூடிய உங்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் சேரும், கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும், குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் கெட்டும், வரலட்சுமி அருளால் விரும்பிய நலன்கள் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை வளமாகும். ஸோ இதுதான் வரலட்சுமி நோன்புடைய மெயின் சிறப்பு. இப்போ இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாற்றங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத வரலட்சுமி நோம்பிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. மேலும் 2ல் ராகு, 8ல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேதுவும் வந்து இருக்கிறாரு. எனவே ஆரோக்கிய தொல்லையும் அதை முன்னிட்டு மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் குறுக்கீடுகளும் எதிரிகளுடைய தொல்லைகளும் வந்து சேரும். நண்பர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடக்க மாட்டாங்க. குடும்ப பிரச்சனை கூடுதலாகி மன அமைதி குறையும். எதையும் உங்கள் நேரடி பார்வையில் வைத்து கொள்ள வேண்டிய நேரம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ செயல்படும் போது பெரிய பெரிய ஆபத்துக்கள் வராது. அதுக்கப்புறமா இந்த டைம் குருவும் செவ்வாயும் வந்து சேர்க்கை சேர்றாங்க. இவங்களுடைய சேர்க்கை உங்களோட ராசிக்கு என்ன பலனை தருங்கிறத சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. குருவும் செவ்வாயும் இணைந்து 4வது இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. எனவே குரு மங்கள யோகமானது உருவாகுது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடி வரும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் கவனம் செலுத்தணும். மெயினாக சகோதரர்களுடைய ஒத்துழைப்போடு சில நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். குருவின் பார்வை 10வது இடத்துல பதிகிறதுனால தொழிலை விரிவு செய்கிறது நினைவாகும். புதிய முதலீடுகள் செய்து வளர்ச்சி அடைய நினைக்கிறது ஓகேவா இருக்கும். ஆனால் ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருப்பதால் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது அரிது. உழைப்புக்கேற்ற பலனை எதிர்பார்க்க இயலாது. அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகள் இந்த டைம் கை கொடுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த சேர்க்கையினால். இதை தொடர்ந்து புதன் வக்ரமானது ஆரம்பமாக போகுது. இதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத சொல்கிறேன். இதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வரலட்சுமி நோம்பில் வக்ரம் பெறுறாங்க. உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பஞ்சமதிபதியான அவர் வக்ரம் பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் மீண்டும் தலை தூக்கும். எதிரிகளுடைய பலம் உங்களுக்கு கூடும். லாபம் ஒரு வழியில் வந்தாலும் மற்றொரு வழியில் செலவு வந்து கொண்டே இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். எனவே அவர்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்து கொள்வது நல்லது. அஷ்டமதிபதியாகவும் புதன் இருப்பதால் அதன் வக்ர காலத்தில் மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும். வீடு மாற்றம் நன்மை தரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு மாற்றங்கள் வரும் புதன் வக்ரத்தினால. ஆக மொத்தம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிதானமாக செயல்படுவது நல்லது. வியாபார தொழில் செய்பவர்கள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த டைம் மகிழ்ச்சியான தாள்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு குறுக்கீடுகள் அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை தேவை. பெண்களுக்கு சுப செலவு அதிகரிக்கும். துணிந்து எந்த முடிவையும் எடுக்க இயலாது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே சுவாரஸ்யமாக தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.